இருக்குண்ணே. 100 ரூபாலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் கூட நம்மளோட கிரீடங்கள் இருக்கு.
ஓ!
சைஸ் வாரியா மாறும்போது ரேட்டு மாறும். அதாவது இது வில்லம்பு, சரிங்களா?
ஆமா. வில்லம்பு.
வில்லம்பு இதுலேயே சூப்பராக பண்ணியிருப்பாங்க.
ஆனா இதுலயும் வேலைப்பாடுகள் வரணும். வேற லெவல்ல இருக்கு.
அப்படியே இது வந்து நம்ம ராமருக்கு வைக்கலாம், முருகனுக்கு வேடன் வேஷத்தில் வைக்கலாம், அந்த மாதிரி ஒவ்வொரு சாமியினுடைய ஐயப்பனுக்கு வைக்கலாம்.
ஆமா. ஆ.
இந்த மாதிரி வந்து பாருங்க,
சூப்பரா இருக்கு.
குட்டி சைஸ் கிரீடம் இருக்கிறதுலே சின்ன சைஸ் பார்த்தீங்களா, எவ்வளோ சின்ன சாமி குட்டி.
ஓ! சின்ன குட்டி சாமிக்கு. அதான் பாருங்க.
அங்கே பாருங்க, நம்ம சுண்டு விரலுக்கு மாட்டுற அளவுக்கு இருக்கு.
ஆமா.
எவ்வளோ குட்டியாக இருக்கு பார்த்தீங்களா. இங்கே இருக்கு
அப்பாடி!
எவ்வளோ பெருசு பாருங்க, தட்டி பெரிய கிரீடம் பார்த்தீங்களா,
அடேங்கப்பா! எவ்வளோ பெரிய கிரீடம். ஆ. ரைட்டு.
எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்க. எப்படி வந்து இந்த சைஸ்ல இருந்து இந்த சைஸ் வரைக்கும் இடைப்பட்ட எந்த சைஸ்ல எந்த டிசைன்ல வேணுமாலும் நம்மகிட்ட கிரீடம் இருக்குது.
இதோ இதான் சைஸ். இந்த சைஸ்லேருந்து அந்த சைஸ்.
சங்கு சக்கரம் பாத்தீங்களா, என் கையில இருக்குது குட்டி சைஸ், இது பெரிய சைஸ், இதுக்கு அடுத்து பெரிய சைஸ் இருக்கு.
ம். ஆமா.
இப்பதான் பண்றோம்.
இருக்கு.
அதனால இதுக்கு இடைப்பட்ட சைஸ் ஒரு 25 சைஸ் வரும். அந்த 25 சைஸுமே நம்மகிட்ட கிடைக்கும். திருப்பதி நாமம் பாத்தீங்களா, பெரிய சைஸ் நாமம் பாருங்க பாத்தீங்களா.
ஓ! ஆமா. அதான் ஒண்ணு எடுத்துட்டோம்னா பெருசுலேருந்து சிறுசு வரைக்கும் எல்லாமே இருக்கு.
இதெல்லாம் பெருசு அப்படியே சிறுசு வரைக்கும் எல்லா சைஸுமே நம்ம வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பொட்டு தாலி, அம்மனுக்குரிய ஸ்டோன் தாலிலேருந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கூட இருக்கலாம். இந்த இதில் அதே இதுல இருந்து ஸ்டோன் இல்லாமல் பிளைனில் இருக்கும்.
ம், ம்.
இங்கே பாருங்க, சந்திரபுர சூரியபுரம் சன்முன் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு, இதுலேருந்து சின்ன சைஸ் இது ஒரு 15வது சைஸ் வரும்.
ம்.
இதுக்கு அடுத்து சின்ன சைஸ் அவ்வளோ இருக்குது. இங்கே ஒரு கண்மலர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை கண்மலர் இருக்குது பார்த்தீங்கன்னா, குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, கண்மலர்லாம் அவ்வளோ இதாக இருக்குது.
ம். ஆமா.
இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா கால் செட்டு இருந்தால் இந்த மாதிரி டபுள் சைடு கால் செட்டு வரும்.
ம், ம், ம்.
இந்த மாதிரி இங்கே பாருங்க, பட்டை விபூதி பட்டை, விநாயகருக்குரிய பட்டை, முருகனுக்குரிய அம்மனுக்குரிய பட்டை, இந்த பட்டை வரும். இதுலேயே வந்து நேர்பட்டை வர வரும்.
ம், ம், ம்.
இங்கே நாமம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி நாமம் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா கருப்புசாமி மீசை,
ஓகே. ஓ! கருப்புசாமி மீச.
கருப்புசாமி மீசை. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்மளுடைய மீனாட்சி, அன்னை மீனாட்சியினுடைய கொண்டை.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த பக்கம் வச்சோன்னா மீனாட்சி கொண்டை, லெஃப்டில் வர்றது வந்து மீனாட்சி கொண்டை.
ம், ம், ம்.
இதே இது வந்து ரைட்டில் வந்தோம்னா ஆண்டாள் கொண்டை இந்த மாதிரி வரும். டபுள் 2 in 1. இந்த பக்கம் ரெண்டு பேத்துக்கு வந்தா அழகா ராஜா கிட்ட குட்டி விநாயகருக்கு வைக்கலாம், குட்டி முருகனுக்கு வைக்கலாம், மருதவேலுக்கு வைக்கலாம், கருப்புசாமி வைக்கலாம்.
ஓகே. கிரீடம். ஸ்டார்டிங் பிரைஸ்.
இந்த மாதிரி வந்து பரிவட்டம் கட்டின மாதிரி எல்லா சாமிகளுக்கும் வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கலாம்.
ஓகே. அருமையா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ஆமா.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இப்படி பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சின்ன இது கூட இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வேலைப்படும்.
ஆமா, ஆமா, ஆமா.
எல்லாமே ஏடி ஸ்டோனில் வந்து வச்சுருக்கோம்.
எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
இது ஃபுல்லாக வந்து ஏடி ஸ்டோன்
ஆ. ஓகே.
இந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா.
ம்.
இப்போ இந்த இது போக நம்ம ஸ்டோன் இல்லாமல் கிரீட ஐட்டத்தில் மட்டும் இந்த சைஸில் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இது பூராமே எல்லாமே காப்பரில் வந்து கோல்டு பாலிஷ் போடுற ஐட்டம், இந்த ஐட்டங்கள் இருக்குது.
ம், ம், ம்.
இதே மாதிரி நம்ம சின்ன குட்டி சைஸ் கை விரலுக்கு சாத்துறதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கூட நம்ம ஒரு ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா இது வேணும்னா நம்ம கழட்டிக்கலாம், இது வேணும்னா கழட்டிக்கலாம், இது வேணும்னா கழட்டிக்கலாம்.
தனித்தனியா.
2 in 1 3 வேடம், அதாவது ஒரு சாமிக்கு 3 அலங்காரத்துக்கு நம்ம இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
ம், ம், ம்.
ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது அதாவது பார்த்தீங்கன்னா மெயினாக சாமி ஐட்டம். நிறைய பேர் வந்து இந்த சாமிக்கு உண்டான நகைகள் வந்து எங்கே கிடைக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க, தேடிட்டு இருந்திருப்பீங்க. பட் அந்த அளவுக்கு நம்ம ஏரியாவில் வந்து மோஸ்ட்லி இங்கே பார்க்குற அளவுக்கு இருக்காது, ஓகேங்களா? அதாவது நிறைய விஷயங்கள் இருக்குது இதில், ஓகேங்களா? ஸோ நானும் உங்கள் கூட சேர்ந்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
அண்ணா வணக்கண்ணா. நல்லா இருக்கும்ண்ணா.
சூப்பர். ஸோ சாமி ஐட்டத்துக்கு எப்படி என்ன ஏது எனக்கே தெரியாது, அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
அதாவது குண்டு விரல், அதாவது நம்ம சுண்டு விரல் சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும்.
சரி,
பெரிய சைஸ்னால் அந்த பார்த்தீங்களா, இது நான் உங்களுக்கு தூக்கி காட்டுறேன்.
அடேங்கப்பா.
நான் பெரிய சைஸ் வரைக்கும் நம்மகிட்ட கிரீடம் இருக்குது.
ஆ சரி.
எல்லா சாமிகளுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். ஏகப்பட்ட ஊர்களுக்கு நம்ம சாமி ஐட்டத்துக்கு, அதாவது குட்டி சைஸ் நெக்லஸ்லேருந்து பெரிய ஆறு வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம்.
ம்
அதனால் வந்து தெரிஞ்ச ஊர், தெரியாத ஊர், எந்தெந்த ஊர்னு இருக்கிற ஆன்லைனில் ஏகப்பட்ட ஊர்களுக்கு நம்ம வந்து கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம்.
ஆக்சுவலாக எல்லா சாமிக்கும்.
எல்லா சாமிக்கும் உண்டு. எல்லா சாமியும் குட்டி வீட்டில் வந்து குட்டி சாமி வச்சுருப்பாங்க, 2 இன்ச்சு 3 இன்ச்சு வச்சுருப்பாங்க.
ம் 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 ஆமாம்,
எங்களுக்கு கிரீடம் வேணும்னு ஊரே எங்கேயும் சுற்றி பார்த்தாங்க, ஒன்றுமே கிடைக்கல. நம்ம திருப்பதியில் கிடச்சிருக்குன்னு நிறையா வாங்கி போயிருக்காங்க.
ரைட்.
உங்களுக்கு நான் தனியாக அந்த கிரீடத்தினுடைய அளவு சின்ன சைஸ்லாம் வச்சு நான் கையில் காட்டுறேன். அந்த அளவுக்கு தான் ஒன்று நான் பார்த்துருவோம்.
ஒவ்வொன்றா நம்ம தெளிவாக பார்க்கலாமா? ஏன்னா சாமி ஐட்டம் இல்லையா, அப்போ தான் அவங்களுக்கும் தெரியும்.
ஆமாம் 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 தெரியும்.
சரி.
இந்த நம்ம பார்க்குறது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிரீடம் சொல்லலாம். கிரீடம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, இதுதான் குட்டி சைஸ் கிரீடம்.
ஓ, சின்ன குட்டி சாமிக்கு அதான் பாருங்க.
இருக்கிறதுலே சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சின்ன சாமி குட்டி. அங்கே பாருங்க, நம்ம சுண்டு விரலுக்கு மாட்டுற அளவுக்கு இருக்குது.
ஆமாம்,
எவ்வளோ குட்டியாக இருக்கு பார்த்தீங்களா. இங்கே இருக்குது.
கிரீடம்.
இந்த சைஸில் இருந்து நமக்கு பெரிய சைஸ் வரைக்கும் நம்ம காட்டுறோம். அங்கே பார்த்தீங்கன்னா இதில் இருந்து இங்கே பாருங்க, இதை தூக்க முடியாது, என்னால் இதை தூக்க முடியாது.
ஆ, அவ்வளோ வெயிட்டா?
இருந்தாலும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
எடுங்க.
அப்பாடி எவ்வளோ பெருசு பாருங்க, தடி பெரிய கிரீடம் பார்த்தீங்களா,
அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய கிரீடம். ஆ ரைட்டு.
எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்க.
இதான் சைஸ்.
எப்படி வந்து இந்த சைஸ்ல இருந்து இந்த சைஸ் வரைக்கும் இடைப்பட்ட எந்த சைஸில் எந்த டிசைனில் வேணுமாலும் நம்மகிட்ட கிரீடம் இருக்குது.
இந்த சைஸ்லேருந்து அந்த சைஸ்.
இப்போ நான் ஒவ்வொரு கிரீடமும் உங்களுக்கு காட்டுறேன்.
சரி, ஓகே.
இப்போ நம்ம பார்த்தது வந்து குட்டி சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் பார்க்குறோம். இப்போ அதுலேயே இந்த ரவுண்ட் ஷேப்ல இருந்து பாருங்களேன், இங்கே பாருங்க, இது வந்து அதுக்கு அடுத்த சைஸ், அதுக்கு அடுத்த சைஸ், ஒவ்வொரு ரேக்லேயும் ஒவ்வொரு டிசைன்ஸ் வச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ ரவுண்டுன்னு எடுத்தீங்கன்னா இந்த காலி பெருசு ரவுண்ட் இருக்குது.
ஓ, ஒவ்வொரு சைஸு.
இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள ரவுண்டு பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ரவுண்டாக ரவுண்டா பெருசு பெருசாக பெருசுனா இந்த பாருங்க, இதில் எல்லா சைஸ்லையுமே ரவுண்டு ரவுண்டு வரும்.
ஆமாம், ஓகே.
பார்த்தீங்களா, இதில் எல்லாமே பெரிய சைஸ் உள்ளது. ரவுண்ட்லேயே ரவுண்டு ரவுண்டு பெரிய சைஸ் உள்ளது. இது எல்லாமே வந்து நம்ம அம்மனுக்கு வைக்கலாம், மீனாட்சி அம்மன் மீனாட்சி வைக்கலாம், முருகருக்கு வைக்கலாம், விநாயகருக்கு வைக்கலாம்.
பிரம்மாண்டமாக இருக்கு. ம்
இந்த மாதிரி சைஸ் வரையா நமக்கு வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ் வைக்கலாம்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்மளுடைய மீனாட்சி அன்னை மீனாட்சியினுடைய கொண்டை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த பக்கம் வச்சோன்னா மீனாட்சி கொண்டை, லெஃப்டில் வர்றது வந்து மீனாட்சி கொண்டை.
ம் ம் ம்
இதே இது வந்து ரைட்டில் வந்தோம்னா ஆண்டாள் கொண்டை இந்த மாதிரி வரும். டபுள் 2 in 1 இந்த பக்கம் ரெண்டு பேத்துக்கு வந்தோம்னா அலங்காரம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வைக்கலாம்.
ஓகே. ம்
இது வந்து பாண்டியன் கொண்டை பார்த்தீங்களா,
ஓகே.
இந்த மாதிரி வரும். இதில் எல்லா சைஸும் வரும். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா என் கையில் ரெண்டுத்தையும் பிடிக்க முடியாது, அதனால் ரெண்டையும் வச்சு காட்டுறேன்.
ஆமாண்ணே.
இதில் சின்ன சைஸ் பெரிய சைஸ், இதுக்கு அடுத்து மொத்தம் இதில் மட்டும் ஒரு 16 சைஸ் வரும்.
ரைட் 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 ரைட்.
இந்த பாண்டியன் கொண்டையில் மட்டும் அந்த மாதிரி வரும்
ம் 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 ம்.
பார்த்தீங்களா. ஆப் சைஸில் வந்து பெருமாள் கிரீடம், இது வந்து திருப்பதி பெருமாள்.
ஆஹா, ஆஃபு.
ஆமாம், பெருமாளுக்கு வைக்கலாம், ஆஞ்சநேயருக்கு வைக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி வந்து பெரிய சைஸ். இதில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்குன்னு தனியாக ஒரு ரேக் வச்சு இந்த சைஸ் உள்ள ரேக் இது எல்லாமே வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் உள்ள அனைத்து இந்த பாருங்க, ரவுண்ட் ஷேப்பில் உள்ள கிரீடம் இந்த வரும்.
ம் ம் ம்.
இந்த மாதிரி ஆஃப் சைஸ் கிரீடங்களும் அந்த ரேக்கில் இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் அது
ஓகே.
பார்த்தீங்களா ராஜா கிரீடம்.
ராஜா கிரீடம். ம். ஓ,
இதுலேயும் எப்படி ஒரு 15 சைஸ் வரும். இந்த சைஸ் வந்து அப்படி வரும்.
அதான் பாருங்கண்ணே, சூப்பராக இருக்கு.
குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும். இது மிடில் வரக்கூடிய சைஸு.
ஆ,
குட்டி சைஸ்னால் அந்த இருக்கும் ஸ்டார்டிங் சைஸ். இந்த சைஸ் ராஜா கிரீடம்.
ராஜா கிரீடம் ஸ்டார்டிங் சைஸ்.
குட்டி விநாயகருக்கு வைக்கலாம், குட்டி முருகனுக்கு வைக்கலாம், மருதவேனுக்கு வைக்கலாம், கருப்புசாமி வைக்கலாம். இந்த மாதிரி வந்து பரிவட்டம் கட்டின மாதிரி எல்லா சாமிகளுக்கு வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கலாம்.
ஓகே, இவ்வளோ இருக்கு.
பார்த்தீங்களா சொல்லிக்குதான் ஆஃப் சைஸ் கிரீடத்தில் எப்படி பார்த்தீங்களா?
ஆ, சூப்பரு, அருமை.
கிரீடம்னு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து எனாமல் வச்சது, இந்த மாதிரி வந்து ஸ்டோன் வச்சது, இது எல்லாமே வந்து இந்த மாதிரி வரும் பாருங்க. இது 2 in 1. ஒரு நாளைக்கு இப்படி வைக்கலாம், ஒரு நாளைக்கு கோல்டில் வைக்கலாம். அதாவது மல்டி கலர் இந்த மாதிரி ரெண்டு பக்கம் வைக்கலாம்.
ஓ, ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி வைக்கிறதுக்கு இருக்கு. ஆ ஆ ஆ.
இதில் இந்த ரேக்குன்னு எடுத்தீங்கன்னா இந்த இதில் தான் ஒரு எல்லாமே இப்படி இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வரக்கூடிய இந்த மாதிரி வரும்.
ஓகே.
இதில்
அது என்ன வால்? ஓ, இன்னும் மேலே இருக்கா?
பரவாயில்ல பார்க்குறீங்களா?
ம்.
இது ரவுண்ட் ஷேப்பில் இன்னும் ஒரு பெரிய சைஸ் வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கி பாருங்களேன், எவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்கும் பாருங்க.
வெயிட்.
அப்படியே லைட் வெயிட்டாக இருக்கும். உள்ளார வந்து ரொம்ப வந்து இது பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக இருக்கும்.
ம். இதெல்லாம் என்ன ரேட்லேருந்து இருக்குண்ணே?
ஏன்னா ஸ்டார்டிங் வந்து 100 ரூபால இருந்துருக்குண்ணே. 100 ரூபாலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் கூட நம்மளோட கீழே இருக்கு.
ஓ.
சைஸ் வாரியாக மாறும்போது ரேட்டு மாறும். அதாவது வந்து நம்ம ரேட்டு வந்து இதுக்குன்னு ரேட்டு சொல்ல முடியாது. இப்போ சைஸ் இப்போ இங்கே இருக்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 500 கீழே வந்து இந்த ரவுண்ட் ஷேப்பில் மட்டும் இருக்குது.
ம் ம்.
இதுக்கு நம்ம ரேட்டு வந்து மென்ஷன் பண்ண முடியாது. ஏன்னா சின்ன சைஸ் பெரிய சைஸ் தேவைப்படும். நம்ம ஃபோட்டோவில் வந்து வீடியோல வந்து காட்ட முடியாது. அதனால் நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சைஸ் வாரியாக இருக்குது. 1 இன்ச்சு, 2 inch, 3 inch, 3.5 inch, 4 inch, 5 inch அந்த மாதிரி வரும்.
ஓகே.
இது எல்லாமே வந்து ரவுண்ட் ஷேப் உள்ளது. இந்த மாதிரி ஆர்ச் உள்ள கிரீடங்கள் எல்லாமே வந்து அம்மனுக்கு வைக்கக்கூடிய ஐட்டங்கள்.
ம் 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 ம்.
இந்த மாதிரி இது எல்லாமே இருக்கும். இதுவும் குட்டி சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இந்த சைஸ்ல இருந்து சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே.
ஒவ்வொரு ரேக்கில் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆர்ச் உள்ளது அந்த மாதிரி வரும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே இந்த மாதிரி ஆர்ச் உள்ளதே வரும்.
ம் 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 ம்.
இந்த ரேக்கில் வரும், இந்த ரேக்கில் வரும். இது பூராமே அம்மனுக்குரியது. மாரியம்மன், கருமாரியம்மன், சந்தன மாரியம்மன், அம்மனுக்குரிய ஐட்டங்கள் அனைத்துமே இந்த மாதிரி வரும்.
ம் ம் ம்.
ஆர்ச் உள்ள இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வரும்.
ஓகே.
இது பார்த்தீங்களா வேலைப்பாடு எப்படி வேலைப்பாடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கா?
ம். அருமையாக இருக்கு. ஆமாம்
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எப்படி பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சின்ன இது கூட இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வேலைப்பாடு பார்த்துருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே.
இது பூராமே சுடர் உள்ள கிரீடங்கள், இது பூராமே ஆர்ச் உள்ள கிரீடங்கள். இந்த இதில் பூராமே இதெல்லாம் டிசைன்ஸ் வந்து பார்க்க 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 நம்ம அம்மனுக்கு தேவையானது நமக்கு அதே சொல்லலை.
ம்.
இங்கே வந்துட்டீங்கன்னா நம்ம தூக்க முடியாது. இதெல்லாம் என்னால் பெரிய சைஸுங்க பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் கிரீடம்.
பா, வெயிட்டு. ஆ, அவ்வளோ வெயிட்டு.
ஆமாம், இது எல்லாமே சைஸ் வாரியாக நம்ம வந்து வருது.
ஓகே.
எல்லா சைஸ்லையுமே எல்லா கிரீடமே இருக்குது உங்களுக்கு வந்து இருக்குது. இங்கே பாருங்க, கூம்பு ஓடிக்கிறோம் பாடி பார்த்தீங்களா நல்லா பெரிய சைஸ்.
ம். ஓ,
இந்த சைஸ்லாம் இந்த மாதிரி வரும்.
ரைட்டு. அருமையாக இருக்கு.
அதுலேயே பாருங்களேன், அம்மனுக்குரிய நாகர் வச்சு கிரீடம் இது பூராமே எல்லாமே. இந்த நாகர் வச்சு கிரீடத்தில் பார்த்தீங்கன்னா சைஸ் வாரியாக இருக்கும்.
ஆ. ம் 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 ம்.
குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இந்த இதில் இருக்குது நம்மகிட்ட இருக்குது
ஓகே. அதான் கீழே நிறைய இருக்கு.
நிறைய இருக்குங்க பாருங்க. இந்த ரேக்கில் வச்சுக்க பூராமே எல்லாமே நாகர் வச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி குட்டி சைஸ்ல இந்த மாதிரி வரும், சின்ன சைஸில் அந்த மாதிரி வரும், எல்லாமே வரும்.
ம் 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 ம்.
இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் அவ்வளவு கலெக்ஷன்ஸ். கிரீடம் மட்டுமே இந்த ரேக் ஃபுல்லாகவே எவ்வளோ வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்களா
ஆமாம். இது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
எல்லாமே ஏடி ஸ்டோனில் வந்து வச்சுருக்கோம். இந்த இது ஃபுல்லாக வந்து ஏடி ஸ்டோன்
ஆ. ஓகே.
இந்த மாதிரி வரும். பார்த்தீங்களா?
ம்
இப்போ இந்த இது போக நம்ம ஸ்டோன் இல்லாமல் கிரீட ஐட்டத்தில் மட்டும் இந்த சைஸில் வரும். இங்கே பாருங்க, இது பூராமே எல்லாமே காப்பரில் வந்து கோல்டு பாலிஷ் போடுற ஐட்டம் இந்த ஐட்டம் இருக்குது.
ம் ம் ம்.
இதே மாதிரி நம்ம சின்ன குட்டி சைஸ் கை விரலுக்கு சாத்துறதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கூட நம்மகிட்ட இருக்குது. அந்த மாதிரி இருக்குது.
ஓகே.
பார்த்தீங்கன்னா
அருமை.
அப்படி பார்த்தீங்கன்னா
ரைட். சூப்பரு.
ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து இது என்னன்னு ஒரு ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா, இது வேணும்னா நம்ம கழட்டிக்கலாம், இது வேணும்னா கழட்டிக்கலாம், இது வேணும்னா கழட்டிக்கலாம்.
ம் ம். ஓகே, தனித்தனியா.
2 in 1 3 வேடம், அதாவது ஒரு சாமிக்கு 3 அலங்காரத்துக்கு நம்ம இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்.
அந்த நம்ம நெக்லஸ் பார்த்தோம்னு வச்சுக்கலாம், இது குட்டி சைஸ் நெக்லஸ் இருந்து இருக்குங்க.
ஓகே.
இங்கே பாருங்களேன், குட்டியாக இருக்குது.
ஓ, எத்தனோண்டுக்கு பாருங்க நெக்லஸ்.
குட்டி சைஸ் சாமியிலேருந்து 1.5 இன்ச்சில் இருந்து இருக்கு.
ஆ
இது வந்து ஒவ்வொரு டப்பா எடுத்தீங்கன்னா இந்த குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கூட நம்மகிட்ட இருக்குது. அதாவது பெரிய லாங்னா ஒரு 10 அடி சாமி கூட 15 அடி சாமி கூட நம்மகிட்ட போகிற அளவு கூட எல்லாமே இருக்குது.
ஆ ஆ.
எல்லாமே இந்த மாதிரி வரும். குட்டி சைஸில் இந்த மாதிரி இருக்குது.
ஓகே. நெக்லஸ்ஸு.
நெக்லஸ் ஐட்டங்கள் இருந்தா பாருங்க, குட்டி அந்த மாதிரி வரும். இல்லை பெரிய ஸ்டெப்பில் இந்த மாதிரி 3 ஸ்டெப் உள்ளது, 3 ஸ்டெப்னா 3 ஸ்டெப் இந்த மாதிரி வரும்.
ஓகே.
சிங்கிள்னா இந்த மாதிரி எங்களுக்கு சிங்கிளில் வேணும் அப்படின்னா அம்மனுக்கு அளவு, அதாவது சாமியினுடைய அளவு பார்த்து 2 இன்ச்சு 2 அடி வேணும், 3 அடி வேணும், 4 அடி வேணும், 1.5 அடி சாமி அப்படின்னா எல்லா சைஸ்லையுமே நம்மகிட்ட இருக்குது.
ஓ.
இப்போ இது வந்து எல்லாமே நம்ம வந்து ஒவ்வொரு சைஸுக்குரிய வச்சிருக்கோம். இப்போ நீங்களே அம்மனு வந்து 2 அடியில் இருக்காங்க அப்படி வேணும்னா 3 அடி 1.25 அடி அந்த மாதிரி வந்து நம்ம மாலையை கொடுத்துடலாம். பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும்.
ம் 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 ம்.
வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சுப்பட்டி அந்த மாதிரி எந்த வரும்,
ஓ,
இந்த சைஸில் அந்த சைஸில் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா
இந்தா இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு.
டபுள் ஸ்டெப்னா அந்த மாதிரி டபுள் ஸ்டெப்பில் அந்த மாதிரி வரும்.
ம்
சிங்கிள்னா சிங்கிள் இருக்குது. மாலைகள் எடுத்து காட்டினாலே மாலைகள் வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. பாருங்க, குட்டி குட்டியாக மாலைகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்மளால் காட்ட முடியாத அளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம் ம் ம்.
பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும் விதவிதமாக விதவிதமாக கலெக்ஷன்ஸ் இருக்குது அம்மனுக்கு.
ஓகே.
சாமிகளுக்கு அலங்காரம்னாலே வந்து விதவிதமான கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம திருப்பதிக்கு வந்துட்டீங்கன்னா விதவிதமான கலெக்ஷன்ஸ், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம்.
கரெக்டு. நல்லா இருக்கு. இன்னும் நிறைய உள்ளுக்குள்ள நிறைய இருக்க மாட்டேங்குது.
ஃபுல்லாக இருக்குன்னா இந்த ரேக்கில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு ரேக்கில் இங்கே பாருங்க, என்னால் எடுக்க முடியலை, பார்க்க முடியல. அதான் வீடியோ வந்து பாருங்களேன், பூரா ஒரு ரேக் எடுத்தீங்கன்னா அப்படியே இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக இங்கே பாருங்க.
ம். கரெக்டு.
பார்த்தீங்களா, எல்லாமே வந்து கலெக்ஷன்ஸே பார்க்க முடியாது, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம் ம் ம்
பாருங்க, எல்லாமே வந்துருது.
ம்.
இந்த டபுள் ஸ்டெப்னா டபுள் ஸ்டெப், அந்த மாதிரி சிங்கிள்னா சிங்கிள் வந்துடும். அந்த மாதிரி வந்துடும். ஒவ்வொரு ரேக்கில் வச்சிருக்கோம். இது போக இந்த சைடில் வச்சிருக்கோம்.
ஓகே.
அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நேராக வாங்க. சாமிக்கு தேவைப்படுற அனைத்து பொருள்களுமே நம்ம திருப்பதி கோல்டு வரைக்கும் வந்தீங்கன்னா மிக மிக ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில அழகழகான டிசைன்ஸ், நீங்கள் எதிர்பார்க்க முடியாத டிசைன்ஸ்ல, எங்கேயும் பார்த்திராத டிசைன்ஸ்ல நம்ம திருப்பதி. ஆனால் இப்போ பார்க்குறீங்களா, இது வில்லம்பு.
ஆமாம், வில்லம்பு.
வில்லம்பு இதுலேயே சூப்பராக பண்ணியிருப்பாங்க.
ஆனால் இதுலேயே வேலைப்பாடுகள் வரணும், வேற லெவலில் இருக்கு.
அப்படியே இது வந்து நம்ம ராமருக்கு வைக்கலாம், முருகனுக்கு வேடன் வேஷத்தில் வைக்கலாம், அந்த மாதிரி ஒவ்வொரு சாமியினுடைய ஐயப்பனுக்கு வைக்கலாம்.
ஆமாம். ஆ,
இந்த மாதிரி வந்து பாருங்க,
சூப்பராக இருக்கு.
நீங்கள் எங்கே போய் சுற்றி சுற்றி பார்த்தாலும் இவ்வளோ இப்படி கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்காது.
இதெல்லாம் வந்து ரேராக கிடைக்கக்கூடிய ஐட்டங்கள்.
ஆமாம்.
நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம ஆர்டர் கொடுத்து வாங்கி கொடுத்துருக்கோம். இதில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 10 சைஸ் வரும்.
ஆ,
இப்போ நம்ம வச்சிருக்கிறது வந்து கொஞ்சம் மிடில் சைஸ் தான், ஒரு 7வது சைஸ் நம்ம வச்சிருக்கோம்.
சரி.
இதுக்கு அடுத்து பெருசு நம்ம அளவு கூட இருக்குது. 10 அடி ஒரு 9 அடி, 10 அடி, 8 அடி அந்த மாதிரி வரும். இது வந்து ஒரு 3 அடியில் அந்த ரேஞ்சில் வச்சிருக்கோம்.
ம். ரைட்டு.
எல்லா சைஸில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, வீணைனா வீணையை பார்த்துக்கலாம். கரும்பு வேணுமா கரும்பு எடுத்துக்கிட்டு, கரும்பு நம்மகிட்ட இருக்குது. கரும்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கரும்புலேயே வந்து 10 சைஸ் வரும்.
கரும்பு.
சின்ன சைஸில் வந்து காமாட்சி அம்மனுக்கு வைக்கக்கூடிய இது வந்துடும்.
ஆ ஆ.
இந்த சைஸ் வைக்கிறது.
ஓகே.
இந்த வீணை பார்த்தீங்கன்னா வீணை வந்து மிடில் சைஸ் வைக்கக்கூடியது.
ம் ம் ம்.
இந்த ஃபேஸ் செட் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அப்படியே ரேட் கம்மியில், ரொம்ப ரொம்ப கம்மியில் வச்சிருப்பாங்க. இந்த கை அம்மனுக்குரிய கை பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு நல்லா பெரிய நெத்தி பட்டை, நெத்திக்கண் உள்ளது சிவபெருமானுக்குரிய நல்லா நெத்தி பட்டை இருக்குது.
ஆமாம். ஆ ஆ ஆ.
சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. பார்த்தீங்கன்னா வால் கருப்புசாமிக்குரிய வால் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த வால் இருக்குது. இந்த சைஸ் இருக்குது, இங்கே இருக்குது.
ம் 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 ம்.
இல்லை நமக்கு பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும்.
பார்த்தீங்கன்னா கிளி வேணுமா உங்களுக்கு இந்த பாருங்க கிளி இருக்குது பாருங்க. இந்த சைஸ் வந்து நம்ம மிடில் டிஸ்பிளேக்காக காட்டுறதுக்காக வச்சிருக்கோம்.
ம் ம் ம்.
சின்ன சைஸ்ல இருந்து இருக்கு, குட்டி சைஸ்ல இருந்து நம்மளோட வந்து பெரிய சைஸ் வரைக்கும் கூட இருக்கு.
ரைட்டு.
சாமி ஐடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிரீடம், மாலை, ஆரம் எல்லாமே திருப்பதி கோல்டு வரைக்கும் வந்து பார்த்து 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 நீங்க வந்து எடுக்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து திருப்பதிக்குரிய சங்கு சக்கரம் பாத்தீங்களா.
ம்.
என் கையில இருக்குது குட்டி சைஸ், இது பெரிய சைஸ், இதுக்கு அடுத்தும் பெரிய சைஸ் இருக்கு.
ஆமாம்,
இப்பதான் பண்ணுறோம்.
இருக்கு.
அதனால இதுக்கு இடைப்பட்ட சைஸ் ஒரு 25 சைஸ் வரும். அந்த 25 சைஸுமே நம்மகிட்ட கிடைக்கும்.
ம் ம் ம்.
பாருங்க.
சங்கு சக்கரம்.
ஆமா, இதுக்கு வந்து குட்டி சைஸ் இருக்குது. இந்த சங்கு சக்கரம் வருது. இந்த எல்லா சைஸுமே இருக்குது.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா திலகம், அம்மனுக்குரிய கோபி திலகம். இதில் எல்லா சைஸுமே பெரிய சைஸ் வந்து சின்ன சைஸ் வரைக்கும் இருக்குது.
ஓகே.
இப்போ டப்பான்னு எடுத்தீங்கன்னா எல்லா சைஸுமே வச்சிருப்போம்.
ம் ம் ம்.
ஒரு சைஸுக்கு ஒரு டப்பா வச்சிருப்போம். இப்போ திருப்பதி நாமம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் நாமம்
ஓ, ஆமாம்.
பார்த்தீங்களா.
அதான் ஒன்று எடுத்துட்டோம்னா பெருசு சிறுசு வரைக்கும் எல்லாமே இருக்கு.
இதெல்லாம் பெருசு அப்படியே சிறுசு வரைக்கும் எல்லா சைஸுமே நம்ம வச்சிருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பொட்டு தாலி, அம்மனுக்குரிய ஸ்டோன் தாலிலேருந்து சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கொண்டு இருக்கலாம். அந்த இதில் அதே இதுலேருந்து ஸ்டோன் இல்லாமல் பிளைனில் இருக்கும்.
ம் ம்
இங்கே பாருங்க சந்திரபுர சூரியபுரம் சன்முன் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு.
ம்
இதுலேருந்து சின்ன சைஸ் இது ஒரு 15வது சைஸ் வரும். இதுக்கு அடுத்து சின்ன சைஸ் அவ்வளோ இருக்குது. இங்கே ஒரு கண்மலர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை கண்மலர் இருக்குது பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா.
ம். ஆமாம்.
கண்மலர்லாம் அவ்வளோ இதாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா கால் செட்டு இருந்தால் இந்த மாதிரி டபுள் சைடு கால் செட்டு வரும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி இங்கே பாருங்க பட்டை, விபூதி பட்டை, விநாயகருக்குரிய பட்டை, முருகனுக்குரிய அம்மனுக்குரிய பட்டை, இந்த பட்டை வரும். இதுலேயே வந்து நேர்பட்டை வர வரும்.
ம் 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 ம்.
இங்கே நாமம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி நாமம் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா கருப்புசாமி மீசை
ஓகே.
ஓ, கருப்புசாமி மீசை.
கருப்புசாமி மீசை எல்லா சைஸுமே இது இருக்குது.
ஆ. ஓகே.
இப்போ இந்த பாருங்களேன், தோடு ஐட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேன்சி தோடெலாம் வரும் அம்மனுக்குரியது. சின்ன சைஸ் பெரிய சைஸ் எல்லா சைஸ்லையுமே தோடு ஐட்டம்னு எடுத்து, தோடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அம்மனுக்கு ஒரு 50 டிசைன்ஸில் வரும், அந்த அளவுக்கு இருக்குது.
ஓகே. ம் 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 ம்.
இது பாருங்க பெல்ட்டு, சாமிக்குரிய பெல்ட், அம்மனுக்குரிய பெல்ட், குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. எனக்கு இந்த பாருங்க, பொடி ஸ்டோன்லேருந்து பெரிய ஸ்டோன் ஜொலிக்குது அப்படியே, தக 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 தகன்னு அப்படியே பார்த்தலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. ஓகே.
சாமி ஐட்டம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரையிலேருந்து நம்ம மதுரையில திருப்பதி கோல்டு கவரிங்கில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் நேராக வாங்க, நேராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கலெக்ஷன். இதை எடுப்போம் அதை எடுப்போம், நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிற மாதிரி தான், இந்த கலெக்ஷனா அந்த கலெக்ஷனா அப்படின்னு அம்மனுக்கு தேடி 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 நம்ம எடுக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது போக வந்து ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு தேவையான சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் சின்ன சைஸ் வரைக்கும் இருக்குது. காசு மாலைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குட்டி சைஸ் பெரிய சைஸ் வரைக்கும், அதெல்லாம் என்னால் வீடியோவில் காட்ட முடியல. கை வைங்கன்னு எடுத்தீங்கன்னா சின்ன சைஸ் பெரிய சைஸ் இருக்கும்.
ம்.
இந்த ரேக் ஃபுல்லாக எல்லாமே இருக்குங்க. அடியில் இருக்கிற எல்லாமே சாமிக்குரிய ஐட்டங்கள் தான். வாங்க திருப்பதி கோல்டு கோரிக்கு வாங்க, வந்து பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அள்ளிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.